நேத்து நைட்டு நீங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணீங்களா?
தம்பி, இவர் என் எதிர்த்தரப்பு வக்கீல். இவர் எதுக்கு நான் மீட் பண்ணணும்? புதுசு புதுசா கதை சொல்றீங்க.
கதை தான், கதையே தான். ஆனா பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. நேத்து நீங்க அவரை பார்க்கவே இல்லைன்னு உறுதியா சொல்றீங்கல்ல?
ஆமா சார், இவரை நான் மீட் பண்ணவே இல்ல. இதுக்கு முன்னாடி நாங்க எந்த சிச்சுவேஷன்லயும் பேசிக்கிட்டதே இல்ல. இந்த கேஸ் விஷயமா சக்கரவர்த்தி சாரை மட்டும்தான் நான் மீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்ன சார் சண்முகராஜன், சைலண்டா இருக்கீங்களே?
நான் தான் அவரை பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டேனே. அப்புறம் நைட்டு பாத்தீங்களா பகல்ல பாத்தீங்களான்னு கேட்டா என்ன அர்த்தம்?
My Lord, இது கம்ப்ளீட்டா கோர்ட்டோட நேரத்தையே வீணடிக்கிற முயற்சி தான் நான் சொல்லுவேன். அஜய் இது வரைக்கும் தேவையில்லாத கேள்வி தான் கேட்டுட்டு இருக்காரு. கேஸ் சம்பந்தமா எதுவும் பேசவே இல்லையே.
அஜய், நேரடியா பாயிண்ட்டுக்கு வாங்க. என்னதான் சொல்ல வரீங்க?
நேத்து நைட்டு திரு வைத்தியநாதன், அட்வொகேட் திரு சண்முகராஜன் மற்றும் அட்வொகேட் திரு சக்கரவர்த்தி இவங்க 3 பேரும் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சு ஒன்னா ட்ரிங்க் பண்ணிருக்காங்க.